முளைகளாக நட்டம் என்று சொல்றான். அப்ப முளைகளாக நட்ட நம்மட பார்வையில தரையில இருந்து பார்க்க இந்த மலை வந்துட்டு எப்படி வழங்கும் என்று சொன்னா நமக்கு ஒரு மேல ஒரு பரப்பு இருக்க மாதிரி இதெல்லாம் இருக்கு தெரியும் வழங்கும். இதுல பெரிய பரப்பு என்ன செய்யுதுன்னா கீழுக்கு போகுது. கீழே பெரிய பரப்பு, இந்த மலையோட பெரிய பரப்பு கீழே இருக்கு. இந்த வார தண்ணியெல்லாம் என்ன செய்ய மாட்டா, முளைகளால் நட்ட மலைக்கு உயிர் இருக்கிறதால இல்ல சில இடங்களை ஊற்று வரும். இந்த மலை என்ன செய்ய மாட்டா, ஒரு மரம் ஒன்று இருக்கு. இந்த மரத்துல நீங்க என்ன செய்யணும் மனுஷனா, மரம் வளரணும்னா தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி மரத்துக்கு நீங்க தண்ணி ஊத்தினீங்கன்னா மரம் வளரும். அப்ப உறிஞ்சி எடுக்கும், அந்த மரம் உறிஞ்சி எடுக்கும். அப்ப மரம் உறிஞ்சி எடுக்கிறதால அந்த மரம் வளரும்னு தெரியும். அது மாதிரி தான் இந்த மலையும் என்ன செய்யும் சொன்னா, இந்த தண்ணி இந்த கடல்ல இருந்து ப்ரெஷரால வர தண்ணி இப்படி ஆறா ஓடும் கீழே. அப்போ நம்ம நன்னீரை பெறுவோம். அதே மாதிரி இந்த தண்ணி என்ன செய்யும் சொன்னா இந்த மலை உறிஞ்சி எடுக்கும். உறிஞ்சி எடுக்க சுத்தமான நீரை உறிஞ்சி எடுத்து என்ன செய்ய மாட்டா, அப்படியோ மேல வடிக்கும். அப்போ எடுத்து ஒரு இதோடு ஏற்பட்டு இது மேல அப்படி வரும். இது நீர்வீழ்ச்சியா என்ன செய்ய மாட்டா, ஃபோம் ஆகும். இவ்விடத்தான் நீர்வீழ்ச்சியா ஃபோம் ஆனோடனே இந்த ஃபோம் நீர்வீழ்ச்சி என்ன செய்ய மாட்டா, திருப்பி கீழே கொட்டி ஆறா மாறும். இது இப்போ ஆறா மாறும். ஆறா மாறதான் இறைவன் அல்குர்ஆன் இன்னொரு வசனம் செய்கிறான், நாங்களே மலைகளையும் கடலையும் மலைகளையும் உருவாக்கினோம், அதிலிருந்து வழிந்தோடும் ஆறுகளை உருவாக்கினோம். அந்த ஆறு வந்துட்டு உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கி ஒரு வசனத்துல சொல்றான். அப்ப இந்த ஆறு என்ன செய்ய மாட்டா, மீண்டும் என்ன செய்ய மாட்டேச்சுன்னா எங்க இருந்து தொடங்கிச்சோ எங்க இருந்து தொடங்கிச்சோ அந்த கடலுக்கே போய் சேரும். இப்ப இப்படி வந்து இப்படி கடலுக்கு இந்த ஆறு என்ன செய்ய மாட்டா, ஆறு கடலுக்கே போய் சேரும். இந்த கட்டத்துல இயற்கையில் அல்லாஹ் பிரபஞ்சத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கான் என்னன்னு சொன்னா, இந்த மழை மழை என்ற உப்பதான் மேகங்கள் வரும். மேகங்கள் வரக்க மழை அதிகரிக்கும். இப்ப மழை பெய்யும். இந்த மழை அதிகமா வரக்குள்ள இந்த ஆத்தில குளத்துல இருக்க தண்ணியெல்லாம் வந்து இந்த கடல்ல சேரும். சேரக்க உங்களுக்கு ரேடியோல கேட்டு பார்த்திருப்பீர்கள் பார்த்திருப்பீர்கள், செய்தியில சொல்லுவாங்க கடல் மட்டம் அதிகரித்துள்ளது. அப்ப கடலுக்கு ஒரு மட்டம் இருக்கு, அது அதிகரித்துள்ளது கண்டோன்னே இந்த ப்ரெஷர் வந்துட்டு என்ன செய்யும், இந்த கூட அழுத்தத்தை கொடுக்கும். அழுத்தத்தை கொடுத்தோட என்ன செய்யும் மனுஷனா, இந்த ஓடுறதுக்கு இந்த வேவுல வந்துட்டு என்ன செய்யும், அடுத்த அழுத்தத்தை கொடுக்கும். தண்ணி அடுத்த அழுத்தத்தை கொடுத்தோன்னே இந்த வேகமாக தண்ணியை தள்ளும். அப்ப கீழே தண்ணி அது வேகமாக வரும். அப்ப தண்ணி நிரம்ப நிரம்ப அது வேகமாக வரக்க வீட்டில் இருக்க கிணறுகள் என்ன செய்ய மாட்டேன் வழியும் வெள்ளங்கள் ஏற்படும். அப்ப இந்த தண்ணி அதிகமாக வரக்க இந்த உறிஞ்சுற தன்மை அதிகமாகும். அதிகமாக இந்த நேரடியாக டிரெக்டாக மேகத்திலிருந்து வர்றதும் இந்த உறிஞ்சுற தன்மையும் அதிகமாக வரக்க இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து நீர் என்ன செய்யணும், அதிகமா பீரிச்சு பாயும். பீரிச்சு பாயறதுல ஆறுகள் வந்துட்டு பெருக்கெடுக்கும். ஆறு பெருக்கெடுக்கிறது கடைசியா போனது கடலை சேர்க்கும். இந்த ரொட்டேஷன் தான் அல்லாஹ் வந்துகிட்டு இறைவன் வந்துட்டு பிரபஞ்சத்தில இந்த நீர்வீழ்ச்சியை வந்துகிட்டு ஃபோம் பண்ணி வச்சிருக்க என்ற ஒரு முடிவு எனக்கு மேலே இருக்கின்ற அல் குர்ஆனை படிச்சு இந்த அல் குர்ஆனுக்கு வசனங்களை நான் சிந்தனையில் எடுத்ததனூடாக இந்த உண்மை ஒன்று வழங்கிச்சு. இந்த உண்மையை நான் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் நான் அறிவிக்கேன். இதுல உங்களுக்கு தெளிவு ஏற்படும்படி நினைக்கேன். இதை தெளிவா புரிஞ்சுக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.